திருச்சிற்றம்பலம். வணக்கம். நான் தென்காசியிலிருந்து வர்றேன். எங்களுடைய தென்காசி பெரிய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலை கட்டிய அரிகேசரி பராக்கிரம பாண்டிய மன்னனுடைய ஒரு கல்வெட்டு குறிப்பு. அந்த கல்வெட்டுல அவர் என்ன சொல்றாருன்னா, மனத்தால் வகுக்கவும் எட்டாத கோயில் வகுக்க முன்னின்று எனைத்தான் பணிகொண்ட நாதன் தென்காசியை என்று மண்மேல் நினைந்து ஆதரம் செய்து தம்காவல் பூண்ட நிருபர்பதம் தன்னை தாழ்ந்து இறைஞ்சி என் தலைமீது தரித்தனனே அப்படின்னு சொல்றாரு. அதாவது மனதால கூட கற்பனை பண்ணி பார்க்க முடியாத பிரம்மாண்டமான இந்த தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில சிவபெருமான் என்ன கட்ட வச்சாரு. நாளைக்கு பிற்காலத்துல இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தீங்கு அப்படின்னு வரும்போது அந்த தீங்கை நிவர்த்தி பண்றதுக்கு தம் காவல் பூண்ட யார் இந்த கோயிலை காப்பதற்கு முன் வருகிறார்களோ அவர்களுடைய பாதங்களை தன்னை தாழ்ந்து இறைஞ்சி என் தலைமேல வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கோயில்களை காக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக வந்திருக்கிற அடியார் பெருமக்கள் அனைவருடைய பாதங்களையும் என் தலைமீது வைத்து வணங்கி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல என்னன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப தென்காசியில இருந்து வந்திருக்கிறோம். ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி ஆஹ் நம்முடைய கருணாகரன் ஐயா அவர்கள் எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் அனுப்புறாரு. அது வந்து ஒரு ஃபேஸ்புக் பேஜ்ல வந்த ஒரு வீடியோவினுடைய லிங்க். அந்த வீடியோல என்ன இருக்குது அப்படின்னு ஓபன் பண்ணி பார்த்தோம்னா, தென்காசி கோயில்ல மடப்பள்ளியில இருக்கக்கூடிய அர்ச்சகர், மடப்பள்ளி பார்க்கக்கூடிய அர்ச்சகர் வந்து அந்த வீடியோல பேசியிருக்கிறாரு. தென்காசி பெரிய கோயில் எது, காசி விஸ்வநாதர் கோயில், அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் சொன்ன மனத்தாலும் வகுக்கவும் எட்டாத அவ்வளவு பிரம்மாண்டமான கோயில்ல மடப்பள்ளிக்கு படித்தரம் அரிசி கிடையாது, சந்நிதிகளுக்கு விளக்குக்கு எண்ணெய் கிடையாது, திரி கிடையாது. எந்த கோயில்ல? மனத்தாலும் வகுக்கவும் எட்டாத கோயில், அவ்வளவு பிரம்மாண்டமாக கோயில் என்ன இல்ல, படித்தரம் அரிசி இல்ல நைவேத்தியம் போடுறதுக்கு. திருநாவுக்கரச பெருமான் ஒரு பாட்டுல ப- படிக்கிறாரு, திருக்கோயில் இல்லா திருயில் ஊரும் அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து ஆஹ் பருக்கோடி பத்திமையால் பாடா ஊரும் பாங்கொடு பலதளிகை இல்லா ஊரும் இவையெல்லாம் ஊரே இல்ல அடவி காடு அப்படின்னு சொல்றாரு. இறைவனை பத்திமையா பருக்கோடு பத்திமையால் பாடா ஊரும் அப்படிங்கிறாரு. தென்காசி பெரிய கோயில் அவ்வளவு பிரம்மாண்டமான கோயில், அந்த கோயில் இன்னை வரைக்கும் ஒரு ஓருவா ஓதுவா மூர்த்தி கிடையாது. பருக்கோடு ஆஹ் பாங்கோடு பல தளிகை இல்லாத ஊரும், பாங்கோடு பலவிதமான தளிகைகள் நெய்வேத்தியங்கள் இறைவனுக்கு படைக்கணும்னு சொல்றாரு. நித்தியப்படி சாமிக்கு நைவேத்தியம் போடுறதுக்கு படித்தரம் அரிசி இல்ல. இந்த கோயிலினுடைய ஈவ முருகன் என்ன பண்றாரு, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றான்னு இப்போ ஒரு வேலை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் கும்பாபிஷேக வேலையில பிஸியா இருக்கிறதுனால படித்தரம் அரிசி எண்ணெய் விளக்கு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு அவரால் முடியலையா. படித்தரம் அரிசி கொடுக்க வக்கு இல்லாத நீங்க எல்லாம் போய் கும்பாபிஷேக வேலையை என்ன செய்ய போறீங்க? இதே கும்பாபிஷேக வேலையில அந்த தென்காசியினுடைய முன்னால் இருக்கக்கூடிய அந்த பெரிய ராஜகோபுரம் எல்லாருக்குமே தெரியும். தமிழகத்துல இருக்கக்கூடிய பத்து முக்கியமான கோயில் கோபுரங்கள்ல அது ஒண்ணு உயரத்துல.
மிக பிரம்மாண்டமான கோபுரம் அது. இந்த கோயிலுக்கு திருப்பணி நடந்துட்டு இருக்கு, கோயிலுக்கு வர்ணம் பூசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் என்ன பண்றாங்க, கோயில்ல கோபுரத்துல நிறைய விரிசல்கள் இருக்கு. அந்த விரிசல்கள்னால என்ன ஆகுதுன்னா, மழை நேரத்துல தண்ணி உள்ள வந்து கிட்டத்தட்ட அஞ்சாவது நிலை கோபுரத்துல முழுக்க தண்ணி தேங்கி கிடக்குது. இதெல்லாம் சரி பண்ணாம வெறுமன பெயிண்ட் மட்டும் அடிச்சு ஒப்பேத்த கூடாதுன்னு சொல்லிட்டு பல தடவை ஈஓ அணுகி பேசுறாங்க முருகனை. இவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் தவிர்த்துட்டு தொடர்ந்து வரிசையா பெயிண்ட் அடிச்சுட்டு வர்றது மட்டும் இல்ல, மேல அடிக்க அடிக்க சாரத்தெல்லாம் கலத்திட்டே வர்றாரு. நாளைக்கு யாரும் போய் மேல ஏறி ஆய்வு பண்ணிடக்கூடாதுல்ல, அதுக்காக. திருப்பி என்ன ஆகுது, ஆஹ் இவங்க என்ன பண்றாங்க, கோர்ட்ல போய் ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. எதுக்குன்னா இந்த வேலைகளை முடிக்காம நீங்க வந்து திருப்பணி முடிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக பெயிண்டிங் வேலையை பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்குறாங்க. இவர் என்ன பண்றாரு, இந்த அடியார்களை பழி வாங்குறதுக்காக கோபுர வாசல்ல இருந்து ரோட்டுக்கு ஒரு முப்பது அடி தூரம் இருக்கும். இந்த முப்பது அடி தூரத்தை என்ன பண்றாரு, ஆஹ் அதுக்கு நடுவுல அந்த கோயிலினுடைய ராஜகோபுரத்துக்கு முன்னாடி எல்லாரும் வந்தவங்க பாத்திருப்பீங்க, முன்னாடி ரெண்டு யானைகள் இருக்கும், ஒரு முப்பது அடி தூரம் இருக்கும். இதுக்கெல்லாம் கோயிலுக்கு வந்தவங்க எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. இந்த மொத்த இடத்தையும் கேட்டு போட்டு அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து ஒரு முடிவு எடுத்து கேட்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. இது சம்பந்தமா பேசுறதுக்கு அடியார்கள்லாம் போனாங்க, என்னையும் கூட்டு போனாங்க. அப்ப அவர் சொல்ற ஒரே வார்த்தை தான், நீங்க தானே கேஸ் போட்டது, இப்ப என்ன கேட்க வர்றீங்க அப்படின்னு சொல்றாரு. இதை அடியார் பெருமக்கள்லாம் வந்து ஐயாவினுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு சொன்னாங்க. அதனால கண்டிப்பா கவனத்தை எடுத்துட்டு வாங்க. இது ஐயா ஆஹ் இந்த ஏற்கனவே இவர்கள் பல முறை இது மாதிரி போராடி இவர்கள் மேல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேர் இருந்த திருக்கூட்டம் எல்லாம் எஃப்ஐஆர் போட்டு காலி பண்ணிட்டாங்க. கண்டிப்பா இந்த இந்த திருப்பணி வேலைகளை சரியான முறையில இவங்க பண்ணணும், கோபுர திருப்பணி வேலைகளை. இன்னொன்னு அடியார்களை பழி வாங்குறதுக்கு இந்த கேட்டு போட்டு மறைக்கிறாங்க. இந்த வேலைகளுக்கு நம்ம வந்து கேட்டு போட விடாம நிப்பாட்டணும். ஆஹ் ஆஹ் கண்டிப்பா. பொதுவா ஐயா என்ன கேக்குறாங்க, இதுல பொதுவா என்ன சொல்ல வரீங்கன்னு. ஏன்னா நான் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கோயில்ல ஒரு நூத்தி ஐம்பது அடியார் இருந்தாங்க. இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டு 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 அடியார் திட்டு கூட்டம்லாம் கலைஞ்சு போச்சு. எதனாலன்னா இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்ல, ஒரே ஊர்ல உட்கார்ந்து போடிட்டு இருக்கா போராடிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன பண்ணணும்னா, இதனுடைய நோக்கம் என்னன்னா, எல்லோரும் இணைந்து யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாரும் இணைந்து இதற்கு போராடினால் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். திருநாவுக்கரசு பெருமான் இன்னொரு பாட்டத்துல சொல்றாரு, திருவையாறு போகும்போது, கோதோட்டு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். ஏற்கனவே கோயிலுக்கு சிலர் போயிட்டு இருக்காங்க, இவங்க பின்னாடியே போனோம்னா நம்ம என்ன பண்ணிடலாம், கோயிலுக்கு போயிடலான்னு. அதே மாதிரி கோயில்களை காக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக ஐயா மாதிரி சிலர் அமைப்புகள் போயிட்டு இருக்கு. அப்படி புகுவார் அவர் பின்னாடியே நம்ம புகுந்தோம் அப்படின்னாக்க இதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோருடையும் பாதங்களையும் மறுபடியும் என் தலை மீது தாங்கி வணங்கி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.